வெற்றி வேட்பாளர் அண்ணன் ராஜா, வெற்றி வேட்பாளர் அண்ணன் ராஜா. நமது சின்னம் வாக்களிப்பீர், வாக்களிப்பீர். நமது சின்னம், நமது சின்னம், வாக்களிப்பீர். வெற்றி வேட்பாளர் அண்ணன் ராஜா, வெற்றி வேட்பாளர் அண்ணன் ராஜா. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். வெற்றி வேட்பாளர் அண்ணன் ராஜா, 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 வெற்றி வேட்பாளர், வெற்றி வேட்பாளர், வெற்றி வேட்பாளர். நமது சின்னம், நமது சின்னம். வெற்றி வேட்பாளர் அண்ணன் ராஜா, வெற்றி வேட்பாளர், வெற்றி வேட்பாளர், வெற்றி வேட்பாளர், வெற்றி வேட்பாளர். நமது சின்னம் பத்தொன்பதுல நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். வெற்றி வேட்பாளர், வெற்றி வேட்பாளர், வெற்றி வேட்பாளர். ஜெயிச்சாச்சு, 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 ஜெயிச்சாச்சு. வெற்றி வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
மரியாதை சின்னம், சுயமரியாதை சின்னம், ஏழைகளின் சின்னம், ஏழைகளின் சின்னம், டாக்டர் கலைஞரின் சின்னம், டாக்டர் கலைஞரின் சின்னம், டாக்டர் கலைஞரின் சின்னம், மகளிருக்கான சின்னம், மகளிருக்கான சின்னம், மகளிருக்கான சின்னம், உரிமை தொகை கொடுத்த சின்னம், உரிமை தொகை கொடுத்த சின்னம், உரிமை தொகை கொடுத்த சின்னம். அண்ணன் ராசா, அண்ணன் ராசா, சட்டமன்றம் நல்லா சொல்லுங்க. அண்ணன் ராசா, அண்ணன் ராசா, வெற்றி வேட்பாளர், வெற்றி வேட்பாளர், வெற்றி வேட்பாளர், வெற்றி வேட்பாளர். இஸ்லாமியர்களுக்கான துணிந்த சின்னம் உதயசூரியன். இஸ்லாமியர்களுக்கான துணிந்த சின்னம் உதயசூரியன். வெற்றி வேட்பாளர், வெற்றி வேட்பாளர்.